வணக்கம் நம்ம ஆதி பகவான் சேனல லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்பப்ப நல்லா இருக்கும்ல அனைவருக்கும் வணக்கம் அனைத்தும் மருகனுக்கே மண்ணிலே பிறந்தவர் மன்னனாய் ஆண்டவர் மண்டலம் பிறந்தவர் மாதவம் கொண்டவர் என் மீனை அடுத்தவர் என் குணம் கொண்டவர் துணையன கொண்டு நான் தொடர்வேனு நெறியனை நச்சமிழை நானறியேன் சொற்றமிழில் சொல்லறியேன் உச்சதமிழ் நாவுதிர பெற்ற தமிழ் வந்துதவ பற்றுடனே முத்தமிழை பற்றுணரும் ஆசையிலே நிற்பதுமுன் என முன்னியில் நச்சமிழே வணங்குகிறேன் ஆதியவர் பெயரினிலே அமைந்ததுவே புலனமுன்று சோதிதரும் சுடரெனவே சுழல்கிறது இணையமதில் புதியதொரு தலைப்பினிலே கவிநயத்தை தருபவரே புதியினையே நான் தந்தேன் கவியரங்க தலைவருக்கு இல்லறத்து உறவுகளை இன்தமிழில் தமிழில் இயம்புவதற்கு பல்லிசையில் பாவகனை அன்னிசைக்க வந்துள்ள முல்லைமலர் மேலே மென்மையன உள்ளமது கொள்ளையுற நற்கவியாய் வீற்றிருக்கும் பொற்கதிகால் என்வணக்கம் அது சுற்றுவதோ இணையத்தின் கவியரங்கில் புதியதொரு தலைப்பறிந்து பொங்குகவி சுவைப்பதற்கு மதிமயங்கும் மாலையிலே மனம் தவழும் வேலையிலே காதினிக்க நுகர்வதற்கு காத்திருப்போர் கெண் வணக்கம் என்பதிலே தவழ்கின்றேன் என்பதிலே தவழ்கின்றேன் எனக்கு எதற்கு இத்தளைப்பு என்னமெல்லாம் அக்காப்பாய் இருப்பவர்கள் பலருண்டு கண்ணியமாய் நகழ வேண்டும் காதலது நிலையதனை புண்ணியமாய் போகட்டும் ஒருத்தருகே என் கவியை எளிமையலை மொழிதேற்று நீந்தவள் மகிழ்வதும் உழைத்த பெரும் காதலின் போதை அவள் தருவதும் கழலெனவே போற்றிடும் பெண்மையினை பகர்வதும் அழகாகும் காதலுக்கு அவள் பெற்ற தாய்மையினால் பின்னமாய் அமைவதுதான் திருமணத்தின் பெரும் உயர்வு இருமணமும் நிலையுறுதல் திருமணத்தின் பெருஞ்சிறப்பு அரும்பெனவே தூக்கிடுமே அன்னவரின் காதலங்கே தனிவதனின் வன்மையாலே தனிந்துருகும் ஓர் உயிராள் காற்றினிலே தேடுகிறேன் உன் குரலின் இனிமையினை மலரணைத்து தினமுணர்ந்தேன் உண்மையினை உண்மையினை ஊற்றெனவே அமைதூற்றும் உண்ம உன் சிறந்த இரு இதழும் காற்றிடுமே மனப்புண்ணை உன் காதல் மின்னொலி போல் மின்ன முத்தமிழ இருகண்ணம் சன்னமென சொல்லுதுரியின் சரஸ்வதியின் ஈழையன என்னவளின் பெயர் சொல்ல எண்ணிதையில் மண்ணுலகில் காதல் மதியனை போல் நிரந்தரமே நீலக்கடல் மீதினிலே நான் கண்டேன் உண்முகத்தை நீல் விசும்பின் மதியாக என் என்வனகு கோலமிடும் கால்வீரலும் குளிந்திருக்கும் உன்னயனம் ஆலவட்டம் காட்டுதடி அசையவில்லை எம்பீங்கள் இருள்மேக குழகு இருகண்ண குழியழகு இளஞ்சிவப்பு இதழகு அது சிங்கும் அது அழகு பாயுமகள் விழியழகு பலபலக்கும் கழுத்தழகு அள்ளுதடி உன்வனப்பு உள்ளுதடி என் எல்லுப்பூ மூக்கழகு இரு செடியின் மடலழகு இளமூங்கில் சோழழகு இருதனமும் மிக அழகு உடுக்கையன இடையழகு ஒற்ற இலை வயிறழகு இருவடியும் செம்பஞ்சு நொறுங்குதடி எண்ணெஞ்சு நால்வழியும் இருமணமும் ஓர் உயிராய் உறும் நல்கிடுமே மருவில்லா பெருநிலையின் நன்மையுறும் பல்கியவை பெருகிடுமே அன்பதனை அனதிநிலே துவைக்கிடுமே காதலை வேறெனவே பரவிவிடும் நதியெனவே காதலங்கு ஆளெனவே தழைத்துவிடும் போரணமாய் ஆடிடுமே வண்ண வண்ண மாலைகளாய் ஐம்புலனும் சதிராடும் ஐங்கனையான் நெஞ்சமத காமத்தை காதலென காட்டினுக்கும் காமுகர்கள் கயவர்களின் செயலதுவே காட்டிடுவர் காதலென மோகமது மங்கையதால் முடிந்துவிடும் நாளினிலே முகிலெனவே கலைந்துவிடும் காதலதும் விலகிவிடும் மாதரின் இருவி காட்டிடும் காதலை மாதவன் மனதிலே காதையின் விழிகளை மாதவி நோக்கிலில் கோவலன் கண்ணவன் மாந்தரின் பார்வையில் மாதவி விளைமகள் கண்ணனின் வெய்குழல் வீதமாய் இசைத்திடும் காதலை தூண்டிடும் நாதமாய் ஒழித்திடும் கண்ணன இசை தரும் பாட்டுகள் அலையுறும் பாவையர் காதலில் மூன்றுவர் மயங்கி ராமனின் இருவிழி ஜானகி முதல் ரோமியோ தொடர்ந்தனன் ஜூனியர் காலடி அமிர்தனின் சேட்டைகள் ஓபியர் குழுவினில் அவனது துழலிசை காதலின் தழுவலில் வான்முகில் தேடுமே மஞ்சையின் கால்களை வண்டது காதலோ மலரது மதுவினில் வண்ணது காதலோ இன்னிசை விழுவினே மன்னது மோகமோ மனிதனின் உடலினில் பாடகர் மோகமோ இசையது காதமே பாடலின் வரிகளோ கூறிகை நேசமே வடித்திடும் இசையது கொடுத்திடும் கனையது கொடுத்திடும் நெஞ்சினில் அன்பெனும் புதையலை சீதையை சீதை மேல் கொண்டது ராவணன் மோகமே காதலாய் உணர்ந்தது காலனின் கோலமே சிதைத்தது அழிந்தது இவனது பக்தனை தெருக்குடை காதலை சரித்திரம் அடைத்தது இறையின் மேல் பக்தியும் இனியவோர் காதலி இறையடி தொழுதலும் எழுச்சியின் கூடலே இறையவன் அன்பினை இரணியன் பழித்தது இருமாப்பு மோகமாய் இன்றுமே நிலைக்குது கண்ணனின் மீதினில் காதலை கொண்டவள் சூரிய கொடுத்திட்ட சுடர்புடி ஆண்டாளே பக்தியில் பூத்தது பாவையின் பண்பது ஆசுரம் பலவது பாடலாய் மலர்ந்தது கர்ணனின் காதலோ சிலையது மீதினில் கர்ணனின் உள்ளமோ வேட்புமுன் கொடுப்பது காதலும் உள்ளமும் இணைந்திடும் ஒரு நிலை காசினி மீதினே கர்ணனின் பெருநிலை தர்மனின் காதலே தர்மத்தின் கர்வமே தவறுகள் நடந்திட தடமென அமைந்தது ஓங்கிய நீதிகள் உறங்கின சபையின் கர்வத்தின் காதலால் காவியம் எழுந்தது இணைந்திடும் உள்ளத்தை இணைத்திடும் காதல் பனையென வளருமே இணையிலா காதல் சேர்ந்திடும் காதல் அனைவரின் வேண்டலும் அன்பெனும் காதலே காதலை என்று நான் இயம்பினேன் இணித்ததும் கசந்ததும் நுகர்ந்தவர் ருசியினேன் மனை நிறை பண்பினேன் மலர்ந்திடும் காதலே மண்ணுயிர் சோற்றிடும் அன்பெனும் காதலே வாய்ப்புக்கு நன்றி வணக்கம் எல்லாரும் இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்போ மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் இதே மாதிரி இன்னும் நிறைய நிறைய நல்ல நல்ல வீடியோஸ் பார்க்கணுன்னா மறக்காமல் இந்த ஆதி பகவான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்